إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு சில முக்கியமான கட்டளைகளை இட்டிருக்கிறார். அதிலே ஒன்று உண்மை பேசுவது. வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களோடு இருங்கள். அதே மாதிரி இரண்டாவது, நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், நியாயமாக நடந்து கொள்ளுங்கள் அல்லது நீதம் செலுத்துங்கள். ரெண்டு விஷயமும் ஒன்று. நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், நீதம் செலுத்துங்கள். மூன்றாவது, மோசடி செய்யாதீர்கள், மோசடி செய்யாதீர்கள். இன்னும் அதுக்கு எதிரான மூன்று காரியங்கள். இந்த மூன்று காரியங்கள் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் உலகத்திலேயும் சரி மறுமை நாளிலும் சரி அவர்களுக்கு எப்பொழுதுமே கண்ணியம் கிடைக்காது. எப்பொழுதுமே கண்ணியம் என்பது கிடைக்காது. பேருக்கு கண்ணியம் கிடைத்தது போன்ற நாடகம் ஆடிக்கொள்ளலாமே தவிர அவர்களுக்கு அந்த மூவருக்கு கண்ணியம் கிடைக்காது. அதில் முதலாவது யாருன்னு சொன்னா, யார் பொய் சொல்கிறாரோ அவருக்கு உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியம் கிடைக்காது. அவருக்கு எப்பவுமே வெற்றி. வெளிப்படையாக சொல் நினைக்கலாம், நீ பொய் சொல்லி வியாபாரம் பார்த்தா அதை என்ன செய்ய முடியும், வெற்றி கிடைத்தது போன்று வெளிப்பார்வை இருக்கலாம், உள்ரங்கத்திலே அவருக்கு வெற்றி என்பது கிடையாது. அப்போ பொய். இரண்டாவது, யாரெல்லாம் இந்த உலகத்திலே அநியாயம் செய்தார்களோ அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், உலகத்திலே ஆகட்டும் மறுமையிலாகட்டும் கண்ணியப்படுத்தவே மாட்டான். ஏமாற்று உலகம் சில நேரங்கள் என்ன செய்யும், அவர்களை கண்ணியப்படுத்துற மாதிரி இருக்கும், சால்வைகள் போத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன செய்யும், வாழ்க ஒளிக வாழ்க வளர்க, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் அது இது கண்ட பலா எல்லாம் புகழ்வானுங்க. அதெல்லாம் வெளிப்படையானதை தவிர அவர் என்ன செய்ய மாட்டார், உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றம் அடைய மாட்டார். மூன்றாவது அவர் ஏமாற்றுப்பவர், பேரொழி. ஏமாற்றுபவன் ஒருபோது என்ன செய்ய மாட்டான், உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி கண்ணியப்படுத்த மாட்டான். ஆனால் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய மூன்று கேரக்டர்ஸ் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியதாக உறுதி செய்து விட்டார். கிடைக்கும் என்பதெல்லாம் இல்லை, எழுதப்பட்டு விட்டது. அவருக்கு கண்ணியம் என்பது உலகத்தில் கிடைக்கும். யார் உண்மை பேசுபவர்களுக்கு கண்டிப்பாக கண்ணியம் என்பது என்ன செய்யப்பட்டிருக்கு, எழுதப்பட்டு விட்டது. நியாயம் செய்பவர்களை அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, நியாயம் அல்லது நீதம், ரெண்டுமே ஒரு வார்த்தை தான், நியாயமும் நீதமும் ஒன்றுதான். இவை இரண்டு கேரக்டர் உடையவர்களுக்கு வெற்றி என்பது கண்ணியம் என்பது எழுதப்பட்டது. மோசடி செய்யாதவர்களும் என்ன செய்யப்படுது, கண்ணியம் என்பது எழுதப்பட்டு விட்டது என்பதை இஸ்லாம் அறிவிக்கிறது. ஆக இம்மூன்று தன்மைகளையும் நம்மிடம் கொண்டு வருவது, எது எதிரானதாக இருக்குதோ அந்த தன்மையிலிருந்து தவிர்த்திருப்பதும், எது நமக்கு உகந்ததும் கண்ணியப்படுத்துவதும் நம்மை இறைவனிடத்தில் சிறப்பிப்பதாக இருக்குமோ அந்த கேரக்டர்ஸை அந்த தன்மையை கொண்டு வருவதும் ஒரு மூமியினுடைய அழகாகவும் உண்மையான விசுவாசமாக இருக்கும்.
இந்த அடிப்படையில ஒரு மூமின் எப்படி தன்னுடைய தரஜாத்துகளை அந்தஸ்துகளை உயர்த்திக் கொள்வது என்று பார்ப்போம். ஹஜ்ரத் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறாங்க, அம்பினி பிஅமலின் யுத்கிலி யுத்கில்னில் jannah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த மூணு கேரக்டரும் தவிர்க்கப்பட வேண்டியது, வளர்த்து கொள்ள வேண்டியது ஒரு ஒரு பக்கம் என்ன செய்யணும், நம்ம இடத்துல இருக்கணும். எப்பவுமே உண்மை பேசணும், என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. நியாயம் செய்யணும், அநியாயம் செய்யக்கூடாது. அப்புறம் மூணாவது கேரக்டர் என்ன, ஏமாற்றக்கூடாது, என்ன செய்யணும், நீதமாக நடந்து கொள்ளணும்.
ஏமாற்றம்.
இப்ப இந்த தன்மை ஒரு மனுஷன் வந்துச்சுன்னா அவர் வெற்றியாளர். இந்த உலகத்தில் என்ன செய்யும், அவர் கண்ணியம் வரும். சொர்க்கம் லேசாக போறதுக்கு என்ன சொர்க்கம் சார்? இந்த ரம்லான்ல முப்பது நோன்பும் தராவீஹும் கியாமுல்லைலும் சதக்காவும் ஏனைய சிக்கர்களும் திலாவத்தும் எதற்கு சார் செஞ்சீங்க?
நாம் பொறுத்துதான்.
யாருக்கு செஞ்சீங்க? அல்லாஹ் உடைய பொருத்தத்தையும் கிடைக்க போற.
பொறுத்து.
இப்ப இன்னும் ஷார்ட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா கேக்குறாங்க, அம்பினி பிஅமலின் யுத்கில்னில் jannah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நான் சொர்க்கம் செல்வதற்கு லேசான சில காரியங்களை காட்டுங்க. நான் செய்ய நேரா செய்யணும், ஷார்ட்கட்ல சொர்க்கத்துக்கு போகணும். எப்படின்னு சொன்னா, சில மக்கள் தான் வியாபாரத்துல பரக்கத் வேணும்னு, வியாபாரமே இல்லை பரக்கத் வேணும் அப்படின்னு ஒரு நல்ல ஹசரத் கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவர் என்னத்த சொல்லுவாரு? நல்ல ஹசரத் என்ன சொல்லுவாரு?
சொல்லுங்க. தகடு மனுஷன்.
தஹஜ்ஜத் தொழுவுங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, ஜிக்ர் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. இதே டுபாக்கூர் ஹசரத் கிட்ட போனா என்ன சொல்லுவாரு?
தகடு.
தாயத்தை வாங்கி வையுங்கள், டெய்லி அதற்கு பத்தி போடுங்கள், அதன் மேல் என்ன செய்யுங்கள், பூவை வையுங்கள், அதை கழுதி குடிச்சு நக்குங்கள், இதெல்லாம் என்ன செய்வாரு சொல்லுவாங்க. ஏன்னா குங்கும பூவை கொடுங்கள், அதை என்ன செய்யறேன் பிளேட்ல போட்டு இழுத்துறேன், அதை என்ன செய்யுங்க நல்லா கலக்கி நக்கி குடியுங்கள் சொல்லுவாரா இல்லையா? இது ஷார்ட்டு. தொழுகிறது, ஓதுறது, சிக்கர் செய்யறது, துவா செய்யறதுலாம் என்னது? ஒரு ஆள்கிட்ட போயிட்டு அஞ்சு நேரம் தொழுத்தா எல்லாம் கஷ்டமும் தீரும்னு சொல்லி பாருங்க, யோசிப்பான், வேற ஏதாவது வழி இருக்கா? இருக்கு, வேற ஏதாவது இருக்கா? இல்ல அது தொழுகிறேன் தா, எப்போ தொழுத லாஸ்டா? போன சும்மா தொழுதுந்தா, டே மூதேவி டெய்லி தொழுகணும் தா. இல்லைங்க, ஷார்ட்டாக ஏதாவது சொல்லுங்க. நல்ல பால் கித்தாப் பார்க்குற ரசத்து இருக்காரா, ஏதாவது செஞ்சுட்டு வந்தால் நல்லா இருக்குமா? இருக்கா இல்லையா? இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஷார்ட்டை மக்கள் விரும்புகிறாங்க. பாக்கெட்ல என்ன செய்யணும், கல்லா பாக்கெட்டுக்குள்ளார ஹஜ்ரத் எழுதுன என்ன செய்யணும், இந்த சீட்டை தூக்கி தகடை தூக்கி வச்சுக்கிட்டோம்னா என்ன செய்யும், அப்படி கல்லாப்பட்டி பரிசு துறக்கும் போதெல்லாம் அப்படி கொட்டும்.
தகடு.
கொட்டும். அப்போ வேர்ல்டு பேங்க் முன்னாடி கொண்டு போய் இந்த தாயத்தை கட்டி விட்டோன்னு வைங்க, வேர்ல்டு பேங்க்ல இந்தியாவில் உள்ள கடன்லாம் முடிஞ்சிரும்ல. அது யாருக்கும் இந்த ஐடியா வர மாட்டேங்குது. ஹைர் இன்ஷா அல்லாஹ் அதை போய் சொல்லுவோம், சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட. ஏன்னா அப்போ ஷார்ட்டை தான் மக்கள் விரும்புகிறான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷார்ட்டை சொல்லல, கொஞ்சம் லாங்காக தான் சொன்னாங்க. ஆனால் ஷார்ட்டாக போறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு யார் கேட்குறா? யார் சார் கேட்குறா? முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஷார்ட்டாக நான் சொர்க்கத்துக்கு போனதுக்கு வழி சொல்லுங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவாங்க பாருங்க, லக்கத் சஅல்த மின் அம்ரின் அதீம். முஆஸே, நீங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி சாதாரணமான இல்லை, மிகப்பெரிய கடுமையான ஒரு ஆழமான பெரிய கேள்வியா கேட்டிருக்கிறேன். ஷார்ட்டா சொர்க்கம் போகணும்னா மார்க்கம் எவ்வளவு பெரியது, ஆனா நீங்க ஷார்ட்டா போகணும்னு நினைக்கிறீங்களா? ஹைர் பரவாயில்ல நான் சொல்லித்தரேன், பர பரவாயில்ல நான் சொல்லித்தரேன். வஇன்னஹு லைஸ யஸ்ரின் அலா மை யஸ்ஸரஹு அல்லாஹு தஆலா. நீங்க கேட்ட கேள்விக்கு அதற்கான நான் விடை சொல்வது இது ரொம்ப லேசானதல்ல, ஆனால் இறைவன் நாடினால் அது என்னவாகும்? லேசாகும். புரியுதா சார்? இந்த நீங்க கேட்ட கேள்வி லேசான காரியம் இல்லை, ஆனா இறைவன் நாடினால் என்ன செய்யப்படும்? நிறைய அப்துல்லாக்களுக்கு இது லேசான ஒரு வாழ்க்கையாக அமையும், லேசான ஒரு வாழ்க்கையாக அமையும். அதுல என்னது சார் திரும்ப சொல்ல பாருங்க, லைச யஸ்ஸிர் அலா அலா மை யஸ்ஸர் அல்லாஹ். இது எல்லாருக்கும் லேசானதல்ல, இறைவன் நாடியவர்களுக்கு என்ன செய்யும்? இது ரொம்ப லேசாகும். அதுல என்ன? தஅபுதுல்லாஹ லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. இறைவனாகிய அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபடுங்கள், அவனை எப்பொருளையும் கொண்டு இணை வைக்காதீர்கள். என்ன செய்யணும்? அல்லாஹ்வை மட்டும்தான் என்ன செய்யணும்? மஸ்ஜித்கள் யாரை புகழ வேண்டிய இடம்? மஸ்ஜித்கள் யாரை? அல்லாஹ்வை மட்டுமே புகழக்கூடிய இடம். ஒரு ஈமான் கொண்டவர்கள் யாரை மட்டுமே புகழ்வார்கள்? தன்னுடைய தேவை யாரிடம் மட்டுமே கேட்பார்கள். அப்போ தஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்கிட்டு திரும்ப வேற எங்கேயாவது போய் வணங்குவாரா? அவுலியாக்கள் அவங்க இவங்களை யாராவது போய் வணங்குவாரா? இந்த நெற்றி என்பது யாருக்கு மட்டுமே சிரமணியும்? அல்லாஹ். அப்போ இதுல ஆழமான கருத்து இருக்கு, சுருக்கமா முடிக்கிறேன். என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள். அப்போ வணக்கம் என்பது, அல்லாஹ்வை வணங்குறது என்பது சீசனுக்கான வணக்கம் அல்ல. என்னது? சீசனுக்கான வணக்கம் இல்ல, ரெகுலரான வணக்கம். தஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள். லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, ஒருபோதும் என்ன செய்யாதீர்கள், அவனுக்கு எப்பொருளையும் கொண்டு இணை வைத்து விடாதீர்கள். அது பெற்றோராய் கொண்டிருக்கலாம், அல்லது வஸ்துக்களை கொண்டிருக்கலாம், அல்லது பெரியவர்களை கொண்டிருக்கலாம், அல்லது ஆன்மீகவாதிகளை கொண்டிருக்கலாம், அல்லது வியாபாரத்தை கொண்டிருக்கலாம், காலங்களை கொண்டிருக்கலாம், அல்லது பிற என்ன விஷயங்களை கொண்டு எவ்விஷயத்தையும் கொண்டு என்ன செய்யாதீங்க, இறைவனுக்கு என்ன செய்யாதீங்க, இணை வைத்து விடாதீர்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்ன வார்த்தை இது. எதுக்கு? இது என்ன, எதுக்கான கேள்விக்கான பதில்?
சொர்க்கத்துக்கு
சொர்க்கம் செல்வதற்கு ஈஸியான பாதை ஒண்ணு. இந்த தொழுகையை தா இபாதத்துங்கிறது தொழுகையும் வரும், திலாவத்தும் வரும். ஒரு மனிதனுடைய எல்லா வாழ்க்கையும் என்ன செய்யும்? இபாதத்தில் அடங்கும். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ தகீமுஸ் ஸலா. அடுத்தது என்னது? தொழுகை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ்வை வணங்குங்க, நம்பிக்கை வையுங்கள். அடுத்தது என்ன செய்ய வேண்டியது இருக்கு? வ தகீமுஸ் ஸலா, தொழுகை என்ன செய்யுங்க? நிலைநாட்டு. ரம்லான்ல மட்டும் நிறைவேற்றிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. என்ன செய்யுங்க? நீங்கள் உங்கள் மீது எப்பொழுதெல்லாம் தொழுகை கடமையாக்கப்பட்டது, எப்போ தொழுகை கடமையாக்கப்பட்டது? மௌத்தாக வரை. எப்பொழுது ஸ்டார்ட் ஆகுது தொழுகை? ஏழு வயதிலிருந்து தொழுகை ஆரம்பமாகிறது. ஏழு வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லுங்கள், தொழுகை சொல்லுங்கள், தொழுகை கற்றுக் கொடுங்கள். பத்து வயதிலே உங்களுடைய மகன் தொழுகாவிட்டால், மகள் தொழுகாவிட்டால் அடியுங்கள். அப்ப தொழுகையை உங்களுக்கு என்றைக்கு கடமையாக்கப்பட்டதோ அல்லது இஸ்லாத்திலே என்றைக்கு நீங்கள் தன்னுடைய வழிமுறையாக ஏற்றுக்கொண்டீர்களோ அதிலிருந்து என்ன செய்யுங்கள்? உங்களுடைய தொழுகையை விட்டு விடாதீர்கள், தொழுகுங்கள். யார் தொழுகிறாங்களோ இல்லையோ, நான் இறைவனுக்காக சிரம் பணிவேன் தொழுகிறேங்கிற தொழுகை நிலைநாட்டுகள். இரண்டாவது விஷயம். மூன்றாவது சொன்னார்கள் வத்துவத்தி ஜகா, வத்துவத்தி ஜகா. மூன்றாவது என்ன செய்யுங்க? உங்களுடைய ஜகாத்துகளை சரிவர கொடுத்து விடுங்கள். ஜகாத்துகளை சரிவர கொடு. உங்களுடைய வருமானத்திலிருந்து எத்தனை percentage?
Twenty percent,
Two point five percentage. கைடுக்கு கூட எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும்?
இருபது percent, இருபத்தஞ்சு,
Twenty percent, twenty five percentage. அல்லாஹ் கேட்குறது எத்தனை percentage?
Twenty percent.
Only two point five percent. உங்களுடைய உங்களுக்கு வாழ்வளித்தவன், உயிர் கொடுத்தவன், உங்களை வளர்ப்பவன், உங்களுக்கு ஞானத்தை கொடுத்தவன், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தவன், உடல் உறுப்புகளை கொடுத்தவன், உங்களுக்கு தாகிக்கும் பொழுது நீர் அருந்தக்கூடிய நிலைகளையும் தாகிக்கக்கூடிய நேரத்தில் தண்ணீர் கொடுத்தவன், வாழ்வை பிச்சையாக போட்டவன், பிள்ளைகளை கொடுத்தவன், ஸ்தான ஸ்தாபனத்தை கொடுத்தவன், ஆரோக்கியத்தை கொடுத்தவன், எத்தனையோ சொல்லிட்டே போலாம். இத்தனையும் கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு என்ன செய்யணும் சார்? கொஞ்ச நேரம் வந்து லிங்க் பண்ணி விடுறவனுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா உங்களை வாழ வைக்கிறவனுக்கு என்ன செய்யக்கூடாதா? Two point five. அப்போ இந்த ரம்லான்லேருந்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? டே பை டே உங்களுடைய அக்கௌண்ட்டை எடுத்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் என்ன செய்யணும்? எடுத்து வைக்கணும். இந்த ஜக்காத்தை கொடுத்து. மூன்றாவது ஈஸியான வழி. நான்காவது சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தசுமுர் ரமதான், நீங்க என்ன செய்யுங்க? ரமலானுடைய மாசத்துல நோன்பு நோற்றுடுங்க. வத்துஹஜ்ஜல் பைத், இன்னும் என்ன செய்யுங்க? உங்களுக்கு அல்லாஹ் நிறைய காசு கொடுத்தானா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வாங்க. இந்த மூன்று விஷயம், எத்தனை விஷயங்கள்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு விஷயங்களை இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. சும்ம கால், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்ம கால், இது என்னது? இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இதுல வந்துருச்சு. சும்ம கால், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அலா அதுல்லுக அப்வாபல் கைர் உங்களுக்கு நல்ல சிறந்த வாசல்களை பற்றி உமக்கு சொல்லட்டுமா? நல்ல சிறந்த வாசல்களை பற்றி சொல்லட்டுமா? சொல்லுங்கள் யாரா சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னா, சௌம் நோன்பு இருக்கிறதே அது நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய கேடயம் என்று சொன்னாங்க. நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய கேடயம். இப்போ நம்ம நோன்பு வச்சுட்டோம். ரம்லானுடைய நோன்பு என்னது? அஸ்ஸௌமு ஜுன்னா, உங்களையும் என்னையும் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கேடயம். நாம் நோன்பு வச்சுட்டோம். இந்த நோன்பை ரம்லானோட விட்டுலாமா? என்ன செய்யணும்? இதனுடைய தொடர்பு நோன்பு வச்சா கொஞ்சம் என்ன செய்யுது? இறை இச்சம் வருதா இல்லையா சார்? கொஞ்சம் தொழுகாம இருந்தா கூட மனசு ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? அப்ப இந்த நோன்பு என்பது வெறுமனே ரம்லானுடைய காலத்துல வச்சு முடிச்சிடாம வாரத்திலே ஒரு முறை அல்லது வாரத்திலே இருமுறை அல்லது குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும்? மாதத்திலே மூன்று நாட்கள். எத்தனை நாள்? எந்தது? பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு பள்ளிகள் வைக்கணும். அப்ப நோன்பு, அந்த நோன்பு என்ன செய்யும்? உங்களை என்ன சார் செய்யும்? நரகத்தினுடைய கேடயமாக அமையும். அஸ்ஸதகத்து துத்ஃபஉல் ஹதீஆ, சதகா இருக்குதே, நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க? சதகா செய்யுங்க. எவ்வளோ இருக்குதோ அதில் கொடுங்க. ஜகாத் என்பது வேறு, சதகா என்பது வேறு. அப்போ தானம்ங்கிறது நீங்க செஞ்சுட்டே இருங்க, எவ்வளோ நாளும் உங்களால முடிய செய்யுங்க. அப்படி செய்வீர்னு சொன்னால் உங்களுடைய தானங்கள் உங்களுடைய பாவங்களை அழிக்கும். உங்களுடைய தானங்கள் உங்களுடைய பாவங்களை. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கும். ஷைத்தான் யாரை கண்டு சிரிக்கிறான்? இதான் யாரை கண்டு சிரிக்கிறான்? நல்ல இபாதத் செய்யக்கூடிய கஞ்சனை பார்த்து சிரிக்கிறான். இன்னைக்கு அதுதான் நீங்க வலையில விழுந்துட விடாது. அதே சைத்தான் தனவந்தனாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் மேன்மை படைத்தவன் தனவந்தனாக இருக்கக்கூடிய பாவியை கண்டு என்ன செய்யறான்? அஞ்சுகிறான். காரணம், அவனுடைய தானம் என்பது அவனை ஒரு நாள் அல்ல ஒரு நாள் என்ன செய்யும்? இறைவனிடம் ஈமானினும் அவனை கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ நீங்க சதக்கா செய்யுங்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்படி? கமா யத்ஃபஉல் மா அன்னார், எப்படி நீர் நெருப்பை அணைத்து விடுமோ அந்த போன்று சதக்காக்கள் என்ன செய்யும்? உங்களுடைய பாவங்கள்லாம் அழுக்கு துடைத்தது போன்று கழுவி உங்களை சுத்தப்படுத்தும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வ கியாமில் லைல் வ ஸலாத் الرجل ஃபீ ஜௌஃபில் லைலி இப்திகா வஜ்ஹில்லாஹ். சார், இது நான் சொல்றதெல்லாம் ஏதோ பயான் சொல்றாரு ஹஸ்ரத் கேட்டு போயிடாதீங்க, இதை நடைமுறை கொண்டு வந்திருக்கேன். என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு கடமைகள். அடுத்து என்ன சொன்னேன்? நோன்பு. ரம்லான்ல மட்டும் வைக்கக்கூடாது. என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இதே மஸ்ஜிதில் எப்படி ரம்லானுடைய காலத்தில் நோன்பு தரக்கூடிய நிகழ்ச்சி நடக்குதோ அதே மாதிரி நடக்கக்கூடிய அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அது யாருடைய சுன்னத்து? மதீனாவுல இருக்கக்கூடிய ஒரு சுன்னத்தான ஒரு காரியம். அது நம்ம மஸ்ஜிதில் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்தது சதக்கா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். கொடுத்துட்டே இருந்தால் வந்துட்டே இருக்கும். கொடுக்கணும்னு எண்ணம் வைங்க, அல்லாஹ் கொண்டு வந்து கொடுக்க வைப்பான். கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா சத்தியம் மட்டும் சொல்கிறேன், அல்லாஹ்வின் மீது நான் சத்தியம் வர்றேன், நான் ஒருவருக்கு கொடுக்கணும்னு எண்ணும் பொழுது அல்லாஹ் இன்னொரு கொண்டு வந்து சேர்க்கிறான்.
இவருக்கு முடியுமான்னு நினைக்கும் போது முடியும்ன்ற எண்ணத்தை அல்லாஹ் போறான். சர்வசாதாரணமா சில நேரங்களில் வாக்குறுதி கொடுத்துரும், உங்களுக்கு செய்வோம்னு அல்லாஹ் என்ன செய்யறான், கொண்டு வந்து திணிச்சு கையில வச்சு நீதானா கொடுக்கணுங்கிறான். அப்போ சதக்காங்கிறது நம்மள இருந்து ஆரம்பிக்கணும். அடுத்தவங்க வாங்கி கொடுக்குறது அது வேற. நம்மகிட்ட இருந்து என்ன செய்யணும், எடுத்தோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான், இறைக்கிற கிணறு தான் சத்தியமாக வரும். சார் உங்களுக்கு ஒரு ஆள் ஏதாவது செஞ்சுட்டா நூறுரூவா மொய் வச்சாலும் நீங்க என்ன செய்வீங்க? எவ்வளோ சார் வைப்பீங்க மொய்?
இரநூறு.
இரநூறுவா வைப்பீங்க. சார் அதை விடவுமா எல்லாம் கெஞ்சேன். நீங்க மனுஷ பயலோ, நான் மனுஷ பயலுக்கு இவ்வளோ இருக்கும்போது ரோசம் இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை எப்படி சொல்றான், நீங்க எனக்கு கடனுக்கு தான்டா கொடுக்குறீங்கிறான். நீங்க என்ன செய்றீங்க, கடன் தான். மை யுக்ரிதுல்லாஹ கரதன் ஹஸனா, யார் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்குறீங்கன்னு கேட்கறான். இந்த உலகத்துல இருக்கிற பயல்களுக்கு கடன் வாங்கினா எவ்வளவு வட்டி கொடுப்பான்?
பத்து.
பேங்க்ல ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்டேஜ். கந்து வட்டிக்காரன் கொடுங்கிறது எவ்வளவு பிடிக்கும்? பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் பிடுங்குவான் இல்லையா? இது வட்டி, ஹராம், விபச்சாரம். ஆனா அல்லாஹ் பாருங்க, இன்வெஸ்ட் பண்ணது யாரு? ஒரு ரூபா. என்னது கொடுப்பான் அல்லாஹ்? ஏழ்நூறு மடங்கு, ஏழ்நூறு மடங்கு கொடுப்பான். சத்தியமா பத்து பர்சன்ட் கிடைக்கும். எத்தனை பர்சன்ட் கிடைக்கும்? எத்தனை பர்சன்ட் கிடைக்கும்?
பத்து பர்சன்ட்.
பத்து பர்சன்டேஜ் உறுதி. அது ஒரு வரலாறு, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஞாபகம் வரும்போது சொல்றேன். ஒரு ஒரு ரூபா நீங்க கொடுத்துட்டே என்ன செய்வோம், பத்து ரூபாங்கிறது கட்டாயம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க கொடுத்து பாருங்க, கொடுத்து அல்லாஹ் கொடுப்பான்னு நினைப்போட கொடுங்க. பத்து பத்து மடங்கு என்ன செய்யும் உங்களுக்கு? ஒரு ரூபாய்க்கு பத்து ரூபா கிடைக்கும். இங்க கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஐயோ ஐயோன்னு பரிதவிக்கிற காலத்துல அல்லாஹ் என்ன செய்வான், பத்து மடங்கு கொடுப்பது பேசிக், அது இல்லாமல் எழுநூறு மடங்கு தருவான். அப்ப சதக்கா செய்யணும், நம்முடைய பாவங்களை மன்னிக்கும். வ ஸலாத்திர் ரஜுலி ஃபீ ஜௌஃபில் லைல் இப்திகா வஜ்ஹில்லாஹ், இரவு நேரத்திலே அல்லாஹ்வுடைய திருப்திக்காக தொழுகணும். இரவு நேரத்துல இப்போ தஹஜ்ஜத் எழுதி பழகிட்டோம். நம்முடைய வாரத்துல குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாளாவது என்ன செய்யணும், தஹஜ்ஜத் தொழுகணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
தஹஜ்ஜத் ஒரு அரவணைப்போடு, பாய் இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுவோம், வியாழக்கிழமை நோம்பு சஹர் வச்சுட்டு எல்லாம் நம்ம பள்ளிக்கு வந்துடலாமா, ரைட், நம்ம நம்ம தொழுகலாமா, இப்படி ஒரு கூட்டமைப்பாக இபாதத் செய்யும்போது அது வளர்ச்சி அடையும். அப்போ என்ன செய்யணும், கியாமுல் லைல் ரம்லான்ல மட்டும் கிடையாது, என்னது பிற நாட்களையும் தொழுவோம், தொழுகுங்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. சும்ம கால், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி இந்த வசனங்களை ஓதுறாங்க. தஜஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி யதுன ரப்பஹும் கௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். முஃமின்கள் யாருன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அச்சத்தாலும் விருப்பத்தாலும் அவர்களுடைய விழாக்கள் படுத்திருக்கக்கூடிய பெட்ல இருந்து எந்திரிச்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அல்லாஹ்விடம் துஆ செய்யும். யாரு? உண்மையான மூமின்களை பற்றி அல்லாஹ் சொன்னான். அப்போ இந்த இரவு நேர தொழுகை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, சும்ம கால அலா உக்பிரு பி ரஅஸில் அம்ரில் இஸ்லாம். முஆஸே, டோட்டல் மார்க்கத்தினுடைய நிச்சோடு அப்படின்னா ஜூஸ், புளிஞ்சி, சுருக்கம். என்ன என்ன சொல்ல தமிழ்ல? தமிழ் நல்ல வார்த்தை சொல்லுங்க, சக்கை. டோட்டல் மார்க்கத்தின் சக்கைங்கிறது நல்ல வார்த்தையா வருமா? அல்லது சுருக்கம்னு சொல்லலாம். மார்க்கத்தினுடைய சுருக்கத்தை அல்லது ஒரு டாட்டை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? وَعُمِيدِهِ الصَّلَاةِ سِنَامِهِ الْجِهَادِ وَصِلَاكَ ذَلِكَ كُلُّهُ. மார்க்கம் முழுவதுக்கும் அது ஒன்னே போதும். மார்க்கம் முழுவதுக்கும் அது ஒன்னே போதும். அதுதான் மார்க்கம். அப்படி ஒரு காரியத்தை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா முஆதுன்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுமே நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, மா ஹுவ யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். அப்போ முஆஸ் ரலியல்லாஹு தஆலா ஹதீஸ்ல இப்படியே வருது, ஃபஅகத பிலிசானி ஃபஅகத பிலிசானி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு அடுத்த பேசல நேரா என்ன செய்றாங்க, இங்க பாருங்க எப்படி பிடிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மார்க்கத்தினுடைய சுருக்கத்தை சொல்லி தரட்டுமா, மார்க்கத்தினுடைய பேசிக்கை சொல்லி தரட்டுமா, மார்க்கம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தரட்டுமா? ஆமா யார் சொல்ல சொல்லுங்க. பிடிச்சிட்டாங்க. இது யார்கிட்ட கே பிராக்டிக்கலானது யார்கிட்ட சொல்லுவோம், காட்டுவோம்? அப்படிலாம் சின்ன குழந்தைகிட்ட தான் காட்டுவோம். என்ன நாக்குன்னா எங்கேப்பா, நாக்குன்னா இந்த கண்ணு கீழே ரெண்டு இருக்குது அது நாக்குன்னு சொல்லுவோம். என்ன செய்வோம்? ஐஷ், நோஷ், மவுத், டீத், கை வச்சு தான் சொல்லுவோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் குழந்தைக்கு சொல்ற மாதிரி என்ன செய்றாரு, நாக்கை பிடிச்சி காட்டி சொல்றாங்க, யா மஆஸ் குஃப அலைக ஹாதா அல்ல குஃப ஹாதா, இதை நீ கட்டுப்படுத்தி வைத்துக்கொள், இதுவே மார்க்கத்தினுடைய முழுவதுமானதுன்னா. இதுதான் சுருக்கம். மார்க்கத்திலே எண்டு சுருக்கம்னா இதுதான். மார்க்கத்திலே சுருக்கம்னா இது. இந்த நாவுதான் அல்லாஹ்விடத்திலே பதவி உயரும் தரும். இதே நாவுதான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய அழிவையும் ஏற்படுத்தும். இந்த நாவுதான் ஒட்டுமொத்த சமூகங்களையும் ஈடற்ற அடைய செய்யும். இந்த ஒரு நாவுதான் பல குழப்பங்களையும் ஆளாக்கும். அதான் ஒரு ட்ரெயின்ல எத்தனை வீல் இருக்கும் சார்? ஒரு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு வீல் ஒரு ட்ரெயின்ல எவ்வளவு இருக்கும்? ஒரு ஆயிரம் வீல் இருக்குமா? ஆயிரம் வீலையும் கூட சாதாரணமான ஒரு பிரேக், இன்ஜின் பிரேக் என்ன செய்யும், நிப்பாட்டிடும். ஆனால் இந்த நாவு இருக்கு பாருங்க, அந்த அவ்வளோ பிரேக் ஆயிடும். ட்ரெயினுக்கே பிரேக் போடலாம், என்ன செய்ய முடியாது, நாவுக்கு பிரேக் போட முடியாது. என்னன்னா அல்லாஹ்வுடைய அச்சம் என்று ஒன்று இல்லாவிட்டால் இந்த நாக்கு என்ன செய்யும், கண்டபடி சொல்றோம். அதனாலதான் அந்த நாக்கை என்ன செஞ்சு வச்சிருக்கான் அல்லாஹ், முப்பத்தி ரெண்டு பருக்களை போட்டு கட்டி வச்சிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் காலையிலே எல்லா பார்ட்ஸும் நாக்கு கிட்ட பேசுமாமா. ஒவ்வொரு எல்லா பார்ட்டும் கை, மூக்கு, வயிறு, காலு, கிட்னி, ஹார்ட்டு, கலீஜா, ஈரல், நுரையீரல், எல்லா பார்ட்டும் நாவு கிட்ட சொல்லுமாமா. அடே நாவு கொஞ்சம் அமைதியா இருடா, நீ ஏதாவது எசக்க புசக்க போட்டேன்னு சொன்னா உ- உழுகிறது எனக்கு தானான்னு கை பேசுமாமா. அடே நாக்கு கொஞ்சம் பார்த்துருடா, நீ எசக்க புசக்கா ஏதாவது சொல்லிட்டேன்னா ஓடுறதுக்கு நான் தானா ஆளு, உனக்கு என்னடா பேசி விடு. இப்படி என்ன செய்யும் நாக்கிடம் ஒவ்வொரு அங்கமும் அனுதினம் என்ன செய்தாமா நாக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுதான், நீ அமைதியா இரு. அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்யறா, எல்லா உறுப்புகளுக்கும் ஓப்பனா இருந்தாலும் கூட நாவு என்ன செய்யுது, மூன்று அதை பேணுவதிலே சிறந்தவர்களாக இருந்தவர்கள் சஹாபாக்கள். அநேகமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதேனும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே வாயில கல்லை போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம பயலுக்கு என்ன செய்யறது, சிங்கம் போடுறாங்க இல்லையா வாயில. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யாங்க, நாவுல நான் வாயில என்ன செய்வாங்க, கல்லை போடு. ஏன்னா கல்லை போட்டா பேச முடியுமா? போட்டு பாருங்க, நாளைக்கு காலைல கீழே கிடக்கிற கல்லை எடுத்து கழுவி போடு, பேச முடியாது, நாவு வராது. ஏன்னா ஒன்று பேசுவதற்கு முன்னால் ஆயிரம் முறை யோசித்து விட்டு, அறிஞர்களுடைய நிலைகளை அப்படிதான். அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிட்டு இருக்க மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. அப்ப நாவு என்பது மிகப்பெரிய பாதுகாப்பு. இப்போ ஒரு நாவுனாலதான் பல குடும்பங்கள் சீரழிவதை பார்க்கணும். ஒரு மனைவி அல்லது ஒரு கணவன் அவன் நாவை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டான்னு சொன்னா குடும்பங்கள் பிரியாம இருக்கும். கணவன் விட்ட ஒரு வார்த்தை அல்லது மனைவி விட்ட ஒரு வார்த்தை, அது என்ன செய்யும்? அவர்கள் இருவர்களுக்கு மாத்திரம் சண்டை அல்ல, என்ன செய்யும்? அவன் குடும்பம் ரெண்டு சண்டை போடுவோம், அவன் குடும்பத்துக்கு தெரிஞ்சவெல்லாம் சண்டை போடுவான், முஹல்லா முஹல்லாக்கு சண்டை வரும். யாருடைய காரணம்? ஒன்று அந்த பெண் நாவால் அந்த சண்டை வந்திருக்கும், அல்லது அந்த ஆணுடைய நாவால் சண்டை வந்திருக்கும். ஆகையால் தான் இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நாவை பேணிக் கொள்ளுங்கள், இந்த நாவை அல்லாஹ்வுக்கானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள், இந்த நாவை கொண்டு பிறருடைய நலவை நாடுங்கள், இந்த நாவை கொண்டு மக்களிடம் சத்தியத்தை சொல்லுங்கள், இந்த நாவை கொண்டு அசத்தியத்தை தடுங்கள், இந்த நாவு என்பது அதனை கொண்டு அல்லாஹ்வை புகழுங்கள், ஒருபோதும் இந்த நாவை கொண்டு என்ன செஞ்சாதீங்க, இணை வைத்து விடாதீர்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மார்க்கத்தினுடைய அடிப்படை விஷயமே இந்த நாவை பேணிக் கொள்வது என்பதை சொல்லி, இது இவர் சுருக்கமா சொன்னது எது கேட்டாரு? என்ன கேட்டார் சார்? சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஈஸியான வழி கேட்டார். சொர்க்கம் போவதற்கும் ஈஸியான வழி காட்டிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன செய்தாங்க? ஒரு மனுஷன் உலகத்தில் நிம்மதியா இருந்தா தான் சார் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஒரு நாவல பள்ளியாசலுக்கு கிளம்புற நேரத்துக்கு மனைவிக்கும் கணவருக்கும் வாக்குவாதம் வந்துச்சு, என்ன ஆகும்? துணைக்கு போறா?
போறா சார், அவ்வளோ சண்டை போட்டு கிடப்பாங்க. அப்போ ஒரு இன்மையிலே சொர்க்கம் செல்வதற்கும் கூட ஒரு அடிப்படை காரணமாக இருப்பது எது? நாவு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நாவை முதன்மையாக நான் பேணிக் கொள்வதற்கும் நீங்களும் பேணிக்கொண்டு நம் அனைவர்களும் அல்லாஹ்விடத்திலே இலகுவான முறையிலே சொர்க்கம் செல்வதற்கான பாதைகளை தேர்வு செய்வோமாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.